ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خاتم النبيين وعلى آله وصحبه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: المسلم أخو المسلم، أو كما قال عليه الصلاة والسلام. நம்மை முஃமினாகவும் முஸ்லிமாகவும் பிறக்கச் செய்து அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனிதமிக்க உம்மத்திலே வாழச் செய்து கொண்டிருக்கும் அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டுமாக. ஆமீன். வான்மறையை வழிகாட்ட வானுலகில் வந்துதைத்த வள்ளல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது, அவர்களின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள் மற்றும் நம்மவர்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இன்று நிலவட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமது வாழ்நாளிலே ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், நோய் நொடிகள் இல்லாத நீண்ட நெடிய ஆயுட்காலம் தந்து அதிலே அல்லாஹ்விற்கும் ரசூலுக்கும் பிரியமான அமல்கள் செய்து இறுதி நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை ஓதிய வண்ணம் நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சுவனத்திலே நாமும் நமது பெற்றோரும் உற்றார் உறவினர்கள் ஆசிரியர்கள் அனைவரும் சேர்ந்து ஒன்றாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே செல்லக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஓதப்பட்ட புகாரி ஷரீஃபில் சகோதரத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வாசிக்கப்பட்டது. பொதுவாகவே இஸ்லாத்தையும் சகோதரத்துவத்தையும் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு உயிரோட்டமான தொடர்பு என்பது இந்த இரண்டிற்கும் இருக்கிறது. ஒரு புறத்திலே இஸ்லாம் என்று இருக்கிறது என்று சொன்னால், வணக்க வழிபாடுகள் இருக்கிறது என்று சொன்னால், மறுபுறத்திலே சகோதரத்துவம் என்பது இருக்கிறது. லகத் கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு சிறந்த முன்மாதிரி என்பது இருக்கிறது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா கூறி காட்டி இருக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதனை வாழ்ந்து காட்டினார்களோ, வாழச் சொன்னார்களோ அதன் பிரகாரம் வாழ்வதிலேதான் இரு உலகிலும் வெற்றி என்பது இருக்கிறது.
அப்படி அதன் பிரகாரம் வாழாமல் மனோ இச்சைக்கு அதற்கு ஆளானோம் என்று சொன்னால் இம்மையிலேயும் அந்த மனிதன் சிரமப்படுவான். நாளை மறுமையிலேயும் நரகத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சோதனையாக உட்படுத்தப்படுவார். ஏனென்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும் வணக்க வழிபாடுகளுக்கு மட்டும் ஒரு முன் உதாரணம் என்பது கிடையாது. என்னை எப்படி தொழ பார்த்தீர்களோ அப்படி தொழுகுங்கள், நான் எப்படி நோன்பு வைக்கின்றேனோ அது போன்ற நோன்பு வையுங்கள். அடுத்த வருடம் நான் இருப்பேனோ இல்லையோ, இவ்வருடம் நான் எப்படி ஹஜ்ஜி செய்தானோ அதனை அப்படியே மனனம் செய்து அடுத்த வரக்கூடிய சந்ததிகளுக்கு அதனை தெளிவாக நீங்கள் எத்தி வைத்து விடுங்கள் என்று சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்க வழிபாடுகளை தாண்டி மனிதனுடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய எல்லா விதமான சூழல்களுக்கும் எல்லா விதமான நிலைகளுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த முன்மாதிரி. அது அவனுடைய வியாபாரமாக இருக்கட்டும், விவசாயமாக இருக்கட்டும், தனி மனிதனுடைய பிரச்சனைகளாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து மனிதன் வாழ்விலே ஏற்படுத்தக்கூடிய நோக்கங்கள், அவர் வைக்கக்கூடிய லட்சியங்கள் அனைத்திற்கும் முன்மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானாருடைய நோக்கம் இஸ்லாத்தை எத்தி வைக்கக்கூடிய அந்த நேரத்திலே சகோதரத்துவத்தை அடித்தளமாக வைத்திருந்தார்கள். மதினாவிலேயும் மக்காவிலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்திய பிரம்மாண்டமான மாற்றம், முழு உலகத்திற்கும் பிரம்மாண்டமான ஒரு படிப்பினை எடுத்துக்காட்டு. ஒரு மனிதன் செல்கிறான் என்று சொன்னால் மக்காவிலே கால் வைத்ததற்கு பின்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் இந்த மக்காவின் நிலை எப்படி இருந்தது, பெருமானாருடைய பிரச்சாரத்திற்கு பின்பு எப்படி இருந்தது, மதீனா நகருக்கு சென்றதற்கு பின்பு பெருமானார் வருவதற்கு முன் இருந்த நிலை, பெருமானாருக்கு பின்பு இருக்கின்ற நிலை அனைத்தையும் உணர்ந்து அதிலே பெற வேண்டிய தத்துவங்கள் படிப்பினைகள் அனைத்தையும் உணர்ந்து தனது வாழ்விலே அவன் எடுத்துக்கொள்ள வேண்டும். மக்காவை பற்றி நமது நிலைகள் எல்லாம் தெரியும், பெருமானாருக்கு முன்பு எப்படி இருந்தது என்பதாக. மற்றவனுடைய ஒட்டகம் தனது வீட்டினுடைய தொட்டிலே வந்து வாய் வைத்தது என்பதற்காக, பாரம்பரியம் பாரம்பரியமாக தலைகளை உருட்டி கொண்டிருந்த சமூகம் அது, ரத்தத்தை சிந்தி கொண்டிருந்த சமூகம் அது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகைக்கு பின்னால் ஏறத்தாழ 13 வருடங்கள் பிரச்சாரத்திற்கு பின்பு அந்த சமூகம் மாறிய விதம். ஒரு யுத்த களம் நடக்கிறது. யுத்த களத்திலே சஹாபாக்கள் போர் தொடுத்து அடிபட்டு கீழே வீழ்கிறார்கள். தண்ணீர் தாகம் எடுத்த சஹாபாக்களுக்கு தண்ணீர் தண்ணீர் என்று சத்தமிட்டார். சஹாபியத்தான பெண்மணிகளை எல்லாம் தண்ணீர் எடுத்துக் கொண்டு சென்றார்கள். குடிக்கக்கூடிய அந்த தருணத்திலே பக்கத்திலே இன்னொரு சஹாபி அடிபட்டு தண்ணீர் தண்ணீர் என்று சத்தமிட்டார்.
எனக்கு வேண்டாம், அந்த நபருக்கு கொண்டு போய் கொடுங்கள் என்று இந்த சஹாபி கூற அந்த பெண்மணிகள் அடுத்த நபருக்கு கொண்டு சென்றார்கள். இரண்டாவது சஹாபி அந்த தண்ணீரை அருந்துவதற்கு முன்பு மூன்றாவது ஒரு சஹாபி அடிப்பட்டு தண்ணீர் தண்ணீர் என்று சத்தமிட்டார். இரண்டாவது சஹாபியும் கூறினார்கள், எனக்கு வேண்டும், அவருக்கு சென்று கொடுங்கள். மூன்றாவது சஹாபிக்கு கொண்டு செல்லக்கூடிய அந்த நேரத்திலே மூன்றாவது சஹாபி வஃபாத்தாகிவிட்டார். இரண்டாவது சஹாபியை வருகிறார்கள், இவரும் வஃபாத்தாகிவிட்டார். திரும்பி முதலாவது நபரை பார்க்கிறார்கள், அவர் ஏற்கனவே வஃபாத்தாகி கடந்தார். நாம் சிந்திக்க வேண்டும். ஒரு தொட்டியிலே மற்றவருடைய ஒட்டகம் வாய் வைத்தது என்பதற்காக பாரம்பரியம் பாரம்பரியமாக தலையை உருட்டுகின்ற சமூகம் பெருமானாருடைய பிரச்சாரத்திற்கு பின்பு தனது உயிரே போனாலும் பரவாயில்லை, சமூகம் பாதுகாக்கப்பட வேண்டும், சமூகம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு சகோதரத்துவத்தை காட்டியவர்கள் மிகப்பெரிய ஒரு கொள்கைக்கு சொந்தக்காரர்களாக மாறினார்கள் என்று சொன்னால் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். மதீனா நகருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்வதற்கு முன்தான் இந்த நிலை. ஏராளமான பிரிவுகள் இருந்தது, நமக்கெல்லாம் தெரியும். அவுசு கூட்டத்தினர், ஹஜ்ரஜ் கூட்டத்தார்கள், பனு குரைலா, பனு நுலை, முனாஃபிக்கீன்கள், ஏராளமான பிரிவினர்கள் இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகருக்கு வரும்பொழுது அவருக்கு வயது 53. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணமாகும் பொழுது 63. 10 வருடங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்திய விதம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத் ஹாலிலே வீழ்கிறார்கள். தெளிவும் மயக்கமும் மாறி மாறி இருக்கக்கூடிய அந்த ஒரு தருணம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இமாமாக எதிர்பார்த்த வண்ணம் பள்ளிவாசலிலே சஹாபாக்கள் எல்லாம் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பெருமானாருடைய முகத்திலே தண்ணீரை ஊற்றும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தெளிவு வருகிறது. யா ரசூலல்லாஹ், இமாமுக்காக சஹாபாக்கள் எல்லாம் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள், என்னால் முடியவில்லை, முர்ரு அபூபக்கர் வலி யுஸல்லி, அபூபக்கரை தொழ வைக்க சொல்லுங்கள் என்பதாக. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், யா ரசூலல்லாஹ், எனது தந்தை ரிக்கத்துல் கல்ப், பலகீனமான இலகுவான கல்வை படைத்தவர்கள், தாங்களுடைய இடத்தை எனது தந்தை நின்றார், அழுவதை தவிர வேறு எதுவுமே அவருக்கு தெரியாது, வேற யாரையாவது சொல்லுங்களேன் என்று கூறும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், அபூபக்கர் முஸ்லிமூன இல்லா அபூபக்கர், அந்த இடத்திலே அபூபக்கரை தவிர வேறு யாரும் நிற்பதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், எனவே அவர்களே தொழ சொல்லுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ரசூலுல்லாஹுடைய ஹயாத்திலே கிட்டத்தட்ட 17 வகுத்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழ வைத்திருக்கிறார்கள். கடைசி தொழுகை அன்றைய காலை ஃபஜ்ர் தொழுகையிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமையிலே எல்லா சஹாபாக்களும் அந்த நேரத்தில் தொழுது கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வீட்டினுடைய திரையை அகற்றி பார்க்கிறார்கள்.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையிலே நிறத்தால், பிறப்பால், நாட்டால், குலத்தால் எந்த விதமான வேற்றுமை இல்லாமல் ஒரே ஒரு தலைமையின் கீழ் அணிவகுத்து ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலைமையை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபதபஸ்ஸம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாஹிதா. ஒரு நேரத்தில் சின்ன சின்ன கருத்துக்களை கொண்டு ஒருத்தவரை பார்த்த மற்றவருக்கு பிடிக்காது, அவரை எப்படி கொலை செய்யலாம், மற்ற கூட்டத்தை எப்படி கருவமைக்கலாம் என்ற எண்ணத்திலே சென்று கொண்டிருந்த சமூகத்தில் அனைத்து சமூகமும் இன்று ஒரு தலைமைக்கு ஒற்றுமையாக இருப்பதை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த லட்சியம் நிறைவேறிவிட்டது என்று புன்னகை பூத்தவர்களாக திரையை விட்டார்கள். அதற்கு பின்பு வெளியே வரவே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்திய மாற்றம் பெருமானாருடைய மரணத்திற்கு பின்பு மதீனாவாசிகளுடைய நிலையை சிந்திக்க வேண்டும். அவர்கள் அப்பொழுதுதான் தனது வாழ்வின் பக்கம் திரும்புகிறார்கள். தான் எந்த கோத்திரத்தின் முன்னால் இருந்தோம் என்பதையும் முழுமையாக மறந்தார்கள். நாம் அவுஸ் கூட்டத்திலே இருந்தோமா, ஹஜ்ரத்திலே இருந்தோமா, பனு குரைலாவா, பனு நுதைரா, வேறொரு கோத்திரமா, மதீனாவில் தான் நாம் பிறந்தோமா, அனைத்தையும் மறந்தவர்களாக இஸ்லாம் என்ற ஒரு கொடியின் கீழ் சமத்துவமாய் சகோதரர்களாக ஒரே கூட்டமாக ஒன்று சேர்ந்தவர்கள் சஹாபாக்கள். அந்த அளவிற்கு ஏற்படுத்தினார்கள் சகோதரத்துவத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் இன்று பார்க்கிறோம், இஸ்லாமிய நாடுகளுக்கு மத்தியிலே பிரச்சனை, இஸ்லாமிய பிரிவுகளுக்கு மத்தியிலே பிரச்சனை, இஸ்லாமிய கூட்டணிகள் அமைப்புகளுக்கு மத்தியிலேயே பிரச்சனை, கொள்கையால், கோட்பாட்டால், கருத்துக்களால் ஏராளமான பிரச்சனைகள். கருத்து வேறுபாடு என்பது காலத்தினுடைய கட்டாயம். எல்லா இடத்திலேயும் ஒரே விதமான கருத்துக்களை எதிர்பார்க்க முடியாதுதான், அது மாறுபாடு இருக்கத்தான் செய்யும். ஐந்து விரல்களும் ஒரே போன்று இருப்பது கிடையாது. அது வேறுபட்டு இருப்பதின் காரணத்தினால் தான் ஒரு விஷயத்தை சரியாக முடிக்க முடிகிறது. அப்ப எப்படி இருக்க வேண்டும்? கருத்து வேறுபாடும் மற்றவர்களை நோய்வினை தராத அளவிற்கு கருத்துக்கள் என்பது இருக்க வேண்டும். இமாம்களுக்கு மத்தியிலேயும் கருத்துப்பாடு இருக்கிறது. நாம் பாடத்திலே பார்க்கிறோம், அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பத்வாவை அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஏற்பது கிடையாது, முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஏற்பது கிடையாது. ஆனால் ஒருவர் மற்றவரை முஸ்லிக் என்றோ காஃபிர் என்றோ சாடுவது கிடையாது. சிந்திக்க வேண்டும். இன்று சிறு சிறு கருத்து வேறுபாட்டின் காரணத்தினால் பல்வேறு விதமான பிரிவுகள், பிளவுகள். இன்று இந்தியாவிலே ஒரு அறிக்கையை கூறுகிறார்கள். ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்தினுடைய ஆரம்பத்திலே ஒரே கூட்டணியாக இருந்த சமூகம் இரண்டாக ஆனது, மூன்றாக ஆனது, நான்காக ஆனது, இன்று ஏறக்குறைய 100 தாண்டி அது பிரிந்து கொண்டே இருக்கிறது என்பதாக அறிக்கை விடுகிறார் என்று சொன்னார். சகோதரத்துவம் விளக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பின்பு அடுத்த தலைவர் யார், ஹலீஃபா யார் என்ற ஒரு தேர்தல் பரபரப்பு அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது.
முஹாஜிரீன்களும் அன்சாரிகளும் ஒரு இடத்திலே கூடி பல்வேறு விதமான கருத்துக்களை அவர்கள் ஆலோசனையின் பேரிலே பரிமாறிக் கொண்டே இருக்கிறார்கள். ஒருவர் கூறுவார், மின்னா அமீரும் மின்கும் அமீரும், எங்களிடத்திலே ஒரு தலைவர், உங்களிடத்திலே ஒரு தலைவர், இரண்டு தலைவராக வைத்துக் கொள்வோம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவார்கள், அல்லாஹ் ஜல்ல ஷானுடைய வார்த்தையும் பெருமானாருடைய வாழ்க்கையும் ஒரே ஒரு அதிகாரத்தை மட்டும்தான் சுட்டி காட்டுகிறது. இரு தலைவர்கள் கூடாது, ஒரே ஒரு தலைவர் தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கக்கூடிய நிலையிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவார்கள், ஒரு ஊரிலே ஆக சிறந்த வேலை பணி என்பது இமாமத்து பணிதான். அல்லாஹ்விடத்திலே நெருக்கி வைக்கக்கூடிய பணி அது. அதை விட உன்னதமான பணி என்பதே கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது இடத்திலே அடுத்த நபராக வைக்கப்பட்ட நபர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். ரலியஹு லித்தீனினா அப்ப அல்லாஹு துன்யானா, மார்க்கத்திற்காக அபூபக்கரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டார்கள். துனியாவிற்காக நாம் ஏன் அபூபக்கரை ஏற்றுக்கொள்ளக் கூடாது, ஏற்றுக்கொள்ளலாமா என்று கூக்கும் பொழுது என சொல்லும் பொழுது அவர் அவர்கள் தனிப்பட்ட கருத்தை சொல்லிக் கொண்டிருந்த சஹாபாக்கள் எல்லா கருத்துக்களையும் அப்படியே விட்டு விட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கருத்தை பிடித்து பயிற்சி செய்தார்கள். சிறந்த சகோதரத்துவ சமூகம். அதற்கு பின்பு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி வருகிறது. நமக்கெல்லாம் தெரியும், அன்றைய காலம் மட்டுமல்ல இன்றைய காலம் வரை வரவேற்கக்கூடியதாக இருக்கிறது. நம்ம இந்தியாவுடைய தேச தந்தை என்று சொல்லக்கூடிய காந்தியடிகள் கூறுவார்கள், உமர் ரலியல்லாஹு உமருடைய ஆட்சி இந்தியாவிலே வர வேண்டும். இந்த அளவிற்கு தனக்கென்று ஒரு ஈடு இணையில்லாத ஒரு உன்னதமான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள், ஆட்சி செய்தவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். என்ன காரணம் என்றால், உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலம் வரை சமூகம் பிளவுபடவே இல்லை, ஒற்றுமையாக இருந்தது. உமர் ரலியல்லாஹு வஃபாத்திற்கு பின்புதான் சமூகம் பிளவுபட ஆரம்பித்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன் அறிவிப்பும் அதிலே இருந்தது, எனது சமூகம் அணை கட்டப்பட்டுள்ளது. உமர் ரலியல்லாஹு கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த அணை திறக்கப்படுமா உடைக்கப்படுமா? அது உடைக்கப்படும் என்றார்கள். முஃபஸிரீன்கள் கூறுவார்கள், அந்த அணை என்பது உமர் ரலியல்லாஹு அன்ஹு தான், உடைக்கப்படும் என்பது உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்படுவார்கள். அதே போன்ற ஒரு நேரம் பத்ர் தொழுகைகளை உமர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுகைத்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு நபர் குத்தப்படுகிறார்கள், ஷஹீதாக்கப்படுகிறார்கள். கீழே விழுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள் திரும்பி, என்னை குத்தியது முஸ்லிமா முஸ்லிம் அல்லாத நபரா? சஹாபாக்கள் எல்லாம் கூறினார்கள், முஸ்லிம் அல்லாத நபர்கள் தான். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு.
கிட்டத்தட்ட ஆட்சி காலத்தினுடைய அளவு 10 ஆண்டு காலம். இந்த 10 ஆண்டு காலத்திலே ஒரு நபரும் என்னால் பாதிக்கப்படவில்லை, பாதிக்கப்பட்ட நபரால் நான் கொல்லப்படுவதும் இல்லை. அந்த அளவிற்கு உன்னதமான சரியான ஆட்சியை என்னின் மூலியமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நடத்தி வைத்தாரே, அப்படிப்பட்ட அல்லாஹ்விற்கு எல்லா புகழும் என்று சந்தோஷப்பட்டார்கள் சார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதற்கு பின்பு உமர் ரலியல்லாஹுடைய நிலைமைக்கு அவருடைய நோய்வாய்ப்பட்டதின் காரணத்தினால் சிகிச்சை அளிப்பதற்கு முயற்சி படுகிறார்கள், பலனளிக்கவில்லை. கிட்டத்தட்ட உமர் ரலியல்லாஹுடைய நிலைமை கடைசி கட்டத்தில் நெருங்கி விட்டது என்று உணர்ந்த சஹாபாக்கள் உமர் ரலியல்லாஹுவிடத்திலே கேட்பார்கள், யா ஹலீஃபத்து ரசூலுல்லாஹ், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அடுத்த ஹலீஃபாவாக நாங்கள் யாரை தேர்வு செய்வது? உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுவார்கள், 6 நபர்களை சுட்டிக்காட்டினார்கள். அப்துல்லா இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, சஅத் ரலியல்லாஹு அன்ஹு, தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் தலைமையாக வைத்துக் கொள்ளுங்கள். 6 நபர்களும் தனியாக ஒரு இடத்திலே சென்று ஆலோசனை முஷாவரா நடத்துங்கள், ஒரு நபரை தேர்வு செய்து அவரை ஹலீஃபாவாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதே போன்று தனியாக 6 நபர்களும் ஒன்று கூடுகிறார்கள். எல்லா சஹாபாக்களும் எதிர்பார்க்கிறார்கள். 6 நபர்களும் ஒன்று கூடக்கூடிய அந்த நேரத்திலே அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு கூறுவார்கள், இதிலே 3 நபர்கள் விலகிக் கொள்ளுங்கள். சொன்ன உடனேயே சஅத் ரலியல்லாஹு அன்ஹு, தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் ரலியல்லாஹு உடனே பின்வாங்குகிறார்கள். நாம் கவனிக்க வேண்டும், நடப்பது நாட்டினுடைய ஜனநாயக தேர்தல் முடிவு மிகவும் எளிமையாக நடக்கிறது. உண்டான எந்த நபருக்கும் பதவி மேலுண்டான ஆசையோ, அது எப்படி என்னை விட்டு விட்டு நீங்கள் ஒதுங்கள் என்று சொல்லலாம் என்ற ஒரு எதிர்ப்போ, தனக்கென்ற தனித்தனி கூட்டணிகளை வைத்துக் கொண்டு எதிர்க்கக்கூடிய அந்த ஒரு சூழலோ சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஏற்படுத்தவில்லை, ஏற்படவும் இல்லை. சொன்ன உடனேயே 3 நபர்களும் நகர்ந்தார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு பக்குவமாக அதனை கையாண்டார்கள். அலி ரலியல்லாஹு அவர்களுடைய கையை பிடித்தார்கள். அலி ரலியல்லாஹு அவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய ஈரக்குலைக்கு உண்டான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் செய்தவர்கள் நீங்கள். அதையெல்லாம் தாண்டி ஆனா மதீனத்தில் அலியின் பாபுஹா என்ற ஹதீஸிற்கு சொந்தமானவர்கள் நீங்கள். எவ்வளவு பெரிய சிறப்பு மிக்க தாங்களிடம் நாங்கள் ஹிலாபத்தை கொடுத்தால் தாங்கள் சரியான முறையிலே அதை பாதுகாப்பீர்களா? ஆமா, பாதுகாப்பேன் என்று சொன்னார்கள். அதே சமயம் இந்த ஹிலாபத்தை நாங்கள் உஸ்மானிற்கு கொடுத்தால் ஏற்றுக்கொள்வீர்களா? மனப்பூர்வமாக நாங்கள் ஏற்றுக்கொள்வேன் என்று சொன்னார்கள்.
பின்பு திரும்பி உஸ்மானிடத்திலே வந்தார்கள். அவருடைய கையை பிடித்து சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரண்டு மகள்களை திருமணம் முடித்து தின்னூரன் என்ற பெயருக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள். இவ்வளவு அந்தஸ்துமிக்க உங்களிடத்திலே நாங்கள் ஹிலாபத்தை கொடுத்தால் நீங்கள் சரியான முறையிலே வழிநடத்துவீர்கள் அல்லவா? ஆமாம். அதே சமயம் இந்த பொறுப்பை அலியிடத்திலே நாங்கள் திருப்பினால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? மனப்பூர்வமாக நானும் ஏற்றுக்கொள்வேன் என்று சொன்னார்கள். ஆலோசனை அதனுடன் கலைந்தது. மறுநாள் காலை ஃபஜ்ர் தொழுகை முடித்ததற்கு பின்பு சஹாபாக்களுக்கு மத்தியிலேயே அறிவிப்பு செய்ய வேண்டும், அடுத்த கலீஃபா யார் என்பதால். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்து நிற்கிறார்கள். அப்துர்ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு வருகை தந்து சொன்னார்கள், அடுத்த ஹலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமனம் செய்யப்படுகிறது என்றார்கள். பக்கத்திலே நின்ற அலி ரலியல்லாஹு அன்ஹு உடனே திரும்பி கையை பிடித்து முதலாவது பையத் செய்தார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்திய சமூக சகோதரத்துவ வாழ்க்கை முறை சஹாபாக்களுடைய வாழ்வினுடைய ஒவ்வொரு அணுகுமுறையிலேயும் ஊறி போயிருந்தது சகோதரத்துவம். சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒவ்வொரு சகோதரத்துவ நிலையும் நமது ஒவ்வொரு நபர்களுடைய கல்வியிலேயும் வர வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு நல் அருள் புரிந்தருள் புரிவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட வாழ்வை கற்றுக் கொடுத்தார்களோ அதன் பிரகாரம் வாழக்கூடிய நன்மக்களாக மேன்மக்களாக நம் அனைவரையும் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக. இந்த புகாரி ஷரீஃப் மஜ்லிஸையும் மதரசாவையும் நாள் வரை நடைபெறக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள் புரிவானாக. அதற்கு காரணமாக அமையக்கூடிய உஸ்தாதுமார்கள், ஊர் மக்கள், நிர்வாகம் அனைவருக்கும் ரப்புல் ஆலமீன் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் நிம்மதியான வாழ்வையும் தந்தருள் புரிவானாக. வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.